இந்த ஒரு gravy வச்சு நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் rice உம் ரெடி பண்ணலாம். அதே போல் இந்த gravy வச்சு சப்பாத்தி, இட்லி, தோசையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே 10 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துருங்க. இது கூடவே 2 கிராம்பு, 2 காஞ்ச மிளகாய், காம்பு எடுக்காமல் அப்படியே சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10லேருந்து ஒரு 15க்கு முந்திரி. முந்திரி வந்து நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எடுத்துடலாம். இந்த டைமில் சேர்த்துக்குங்க முந்திரிலாம். பாருங்கம்மா, இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் கூடவே ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும் டைமு. காலை டைமில் டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், தக்காளியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் பச்சை வெங்காயத்தோட வாசனை போகணும், அது வரலாம் நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கும் போதே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரும் கழுவி ஊற்றிடுங்க. ஏன்னா தனியாக கழுவி ஊற்றும் போது அதில் மிளகாய்த்தூள் வாசனை வரும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் வந்து நல்லா தனியாக திரிஞ்சு வரும், அது வரலாம் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வர டைமில் நான் வந்து ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கி நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாலக்கீரை வந்து இதை போல் தான் இருக்கும். இதில் இருக்க தண்டு வந்து எடுத்துட்டு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. பாருங்கள், தண்டு இதை போல் எடுத்தாலே நல்லா வந்துடும். பொடியை நறுக்குன கீரை, பாலக்கீரை இந்த அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. இப்போ வந்து கீரை சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம், மேலவே சேர்த்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக பட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டர் வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பாலக்கீரைன்றதுனால நான் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி gravy எந்த கீரை வேணாலும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா சிறுகீரையில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பொன்னாங்கண்ணி கீரையிலையும் செய்யலாம், வெந்தய கீரையில் செய்யலாம், பாலக்கீரையிலையும் செய்யலாம். நம்ம வந்து தனியாக கீரை வேக வைக்கும் போது தான் கீரை வந்து மூடக்கூடாது. இதை போல் வந்து மசாலாலாம் சேர்த்து வேக வைக்கிறேன்னா கீரை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி வைங்கம்மா. ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருக்கேன். 3 நிமிஷத்துக்கு மூடி வைக்கும் போது அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க, ஃபுல்லாக குறைச்சிட்டு வைங்க. கீரை வந்து அப்படியே இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு லைட்டாக. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. மல்லித்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இருந்தாலே போதும், அதிகம் தேவையில்ல. பாருங்கம்மா, மல்லித்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் பட்டர்லாம் வந்து நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் கிரேவி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுலேருந்து கொஞ்சம் கிரேவி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக வடிச்சிடுங்கம்மா. எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வடிக்கிறது மட்டும் இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு சேர்த்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுடணும். எவ்வளோ சாப்பாடு வச்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டைமில் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ஃபுல்லாக குறைச்சிட்டு rice சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த கிரேவி வச்சு இதை போல் நம்ம ரைஸாகவும் செய்யலாம். அதே போல் இட்லி தோசை சப்பாத்திக்கு இதே போல் கிரேவியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான கீரை கிரேவியும் ரெடி, அதே போல் ரைஸும் ரெடி.